சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர், நான் IVF start பண்ணிட்டேன், எனக்கு ஊசினா பயமாக இருக்குது, வலிக்குமா அப்படின்னு எல்லோரும் என்கிட்ட கொஷின் கேட்குறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், IVF ஊசி வலிக்குமா வலிக்காதாங்கிறத. இந்த இன்ஜெக்ஷன் எந்த டேயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். டே உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? செகண்ட் டே பீரியட்ஸ் ஆன செகண்ட் டேலேருந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எனக்கும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டே போய் டாக்டர்கிட்ட பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கணும். ஸ்கேன் பார்ப்பாங்க, நம்ம யூட்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செகண்ட் டேலேருந்து இன்ஜெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் வந்து உங்களோட அப்டமன் வயிற்றுல வந்து போடுவாங்க. வலது பக்கம் ஒரு நாள் இன்ஜெக்ஷன், இடது பக்கம் ஒரு நாள் இன்ஜெக்ஷன். டே 2க்கு நான் வலது பக்கம் தான் காட்டினேன். வலது பக்கத்தில் எனக்கு டே 2 இன்ஜெக்ஷன் போட்டாங்க. டே 3 அன்னைக்கு இடது பக்கம் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. நான் இதே மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் மாறி மாறி டே 2ல் இருந்து டே 5 வரைக்கும் வயிற்று அப்டமனில் போட்டாங்க. டே 6லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. அது என்ன இன்ஜெக்ஷன்னா, அந்த கரு முட்டை நல்லா வளர்ந்துருக்கும்ல, நல்லா வளர்ந்து வெடிச்சிருக்கும். ஸோ அந்த கரு முட்டை வந்து வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. அது நம்ம வயிற்றுல போட்டிருக்க அன்னைக்கே வந்து அப்போயே அந்த டைம்லேயே வந்து கையில் நம்ம ஆர்மில் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். அதோட இன்ஜெக்ஷனும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 2.5 SC ஹேண்டுங்கிற இடத்துல வந்து நம்ம சேம் லெஃப்ட்டு ரைட்டு அதே மாதிரி தான் போட்டுக்கணும். இது வந்து 6 டே 6லேருந்து 7 8 9 10 இந்த டே 10 வரைக்குமே இந்த அப்டமன் இன்ஜெக்ஷன் கையில் ஹேண்டில் மாற்றி மாற்றி போட்டுக்கணும். அன்னைக்கு நைட்டே வந்து 9:30க்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுவாங்க. 9:30க்கு வந்து ட்ரிகர் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த ட்ரிகர் இன்ஜெக்ஷன் பார்த்திங்கன்னா ரெண்டு தொடையிலையுமே ஒவ்வொரு இன்ஜெக்ஷன், வலது தொடையிலையும் ஒரு இன்ஜெக்ஷன், இடது தொடையிலையும் ஒரு இன்ஜெக்ஷன், இன்னொரு இன்ஜெக்ஷன் வந்து கையில் போடுவாங்க. கொஞ்சம் கூலிங்காக எல்லாம் இந்த போடுற இன்ஜெக்ஷன் எல்லாமே கூலிங்காக தான் இருக்கணும். கூலிங் இல்லாமல் போடவே கூடாது. கூலிங் இல்லாமல் போட்டாங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் வேலை செய்யாது அப்படின்னே சொல்லிடுவாங்க. ஸோ கூலிங்கோடு தான் அந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே நமக்கு போடுவாங்க. ஆனால் எங்களோட டாக்டர் என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டு இன்ஜெக்ஷனுக்கு போட்டு, இப்போ மார்னிங் இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அதே மார்னிங் அதே டைமுக்கு தான் 9 o'clockனா 9 o'clock மட்டும்தான் எல்லா இன்ஜெக்ஷனுமே போடணும்.
ஒரு மணி நேரம் கூட தவறவே கூடாது. அதே டைமுக்கு தான் போடணும் எல்லா இன்ஜெக்ஷனுமே. டே 2லேருந்து ஸ்டார்ட் பண்ண இன்ஜெக்ஷன் வரைக்கும் டே 10 வரைக்கும் உள்ள இன்ஜெக்ஷன் அதே சேம் டைம் தான் போடணும். 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து டாக்டர் வந்து வெஜைனா ஸ்கேன் பார்ப்பாங்க. அது எதுக்கு பார்க்குறாங்கன்னா நம்மளோட கரு முட்டைகள் எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்கேன் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் நமக்கு அந்த மெடிசனோட எம்எல்லை வந்து கம்மியாக்கி கொடுப்பாங்க. ஸோ எனக்கு செகண்ட் டே 3 டே பார்த்திங்கன்னா 150 ml வந்து கொடுத்துருக்காங்க. அதான் அந்த கருமுட்டையோட குவான்டிட்டியை பார்த்துட்டு எனக்கு அது கொஞ்சம் 200ஆக இருந்ததை 150ஆக குறைச்சி டாக்டர் கொடுத்தாங்க. அது வந்து ஸ்கேன் பார்த்துட்டு தான் டாக்டர் நமக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு 9:30க்கு வந்து டே 10ல் வந்து நைட்டு டிகர் இன்ஜெக்ஷன் போட்ட அன்னைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டே 11 அன்னைக்கு வந்து நோ இன்ஜெக்ஷன், அன்றைக்கி எந்த ஒரு இன்ஜெக்ஷனுமே உங்களுக்கு போட மாட்டாங்க. நல்லா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டே 12 அன்றைக்கி வந்து எக் கலெக்ஷனு. ஆனால் டே 11 நைட்டு 10 o'clock நீங்கள் தண்ணி குடிக்கிறது எல்லாமே ஸ்டாப் பண்ணிடணும். அன்றைக்கி ஃபுல்லாமே நைட்டு ஃபுல்லாமே எதுவுமே சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு ஏர்லியராக ஹாஸ்பிட்டலுக்கு என்னை வர சொல்லிட்டாங்க. எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுனால தைராய்டு டேப்லெட் மட்டும்தான் போட்டுக்க சொன்னாங்க. ஒரு கொஞ்சோண்டு ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, குடிச்சிக்கோங்க, வேறு எதுவுமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்புறம் ஆப்ரேஷனுக்கு ரெடியாக இருக்கிறதுக்காக நல்லா நெயில் கட் பண்ண சொல்லிட்டாங்க. ப்ரிப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு ரெடியாக நம்ம 7 o'clock நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் எக் கலெக்ஷனுக்காக. அங்கேயுமே வந்து நர்ஸ்லாம் என்ன வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சளி இருந்ததுனால நெபுலைசர் வந்து கொடுத்தாங்க. நல்லா ஆவி பிடிச்சி நல்லா மூச்சை இழுத்து இழுத்து விடணும் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு அந்த சளி வந்து போய் கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி எனக்கு பெட்டராக ஃபீல் ஆயிடுச்சு. உடனே நர்ஸ் இருந்துச்சுன்னா காலுக்கெல்லாம் நாங்கள் கேப்பு ரெட்டை சடை பின்னணும், ரெட்டை சடை பின்னி கொண்டை போட சொன்னாங்க. ரெட்டை சடை பின்னி கொண்டை போட்டுட்டு அவங்க கொடுத்த ஆப்ரேஷன் தேட்டர் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டோம். காலுக்கு வந்து க்ளவுஸ் கொடுத்தாங்க, தலைக்கு அது மாதிரி க்ளவுஸ் கொடுத்தாங்க. அப்புறம் நர்ஸ் வந்து என்ன செஞ்சாங்க, வென்ஃப்ளான் போட்டு விட்டு எனக்கு குளுக்கோஸ் இறக்கி விட்டாங்க. குளுக்கோஸ் வந்து போயிட்டே இருந்தது. ரொம்ப மைல்டாக தான் குறைஞ்சி போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு டெஸ்ட் ஊசி வந்து வலது கையில் போட்டாங்க. அது வலிக்கு கொஞ்சம் அரிப்பு இதெல்லாம் இருக்கா. அப்புறம் டெஸ்ட் ஊசி போடும்போது அலர்ஜி எதுவும் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. வேறு ஏதாவது தொந்தரவு, ஆஸ்துமா, பிபி, சுகரு இதெல்லாம் இருக்கான்னு ஒரு ஜென்ரல் கேட்குறாங்க. எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லிவிட்டு எனக்கு தைராய்டு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் நடக்க வச்சு என்ன செஞ்சாங்க, என்னை நடக்க வச்சு எனக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் தேட்டரில் அந்த இதில் வந்து என்னை பெட்டில் படுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.